ஏங்க, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா.
ம்.
நீ எப்படி இருக்க? ஜான் எப்படி இருக்கான்?
நான் நல்லா இருக்கேங்க. அவனும் நல்லா இருக்கான். உங்களை தான் ரொம்ப எதிர்பார்க்கறாங்க. எவ்வளவு நாள் தான் வீடியோ கால்லயே பேசிட்டு இருக்கிறது. அவனுக்கும் உங்களை நேர்ல பாக்கறதுக்கு ஆசையா இருக்காதா என்ன?
என்ன சுபி, அவனுக்கு மட்டும்தான் ஆசையா? ஏன் உனக்கு இல்லையா?
அது எப்படி இல்லாம போகும்?
ஆமா, அந்த குட்டி தம்பி எப்படி இருக்கான்? அவன் பேரு கூட
ஜோகனுங்க.
ஆ, ஜோகன். அவன் இன்னமும் நம்ம வீட்டுல இருக்கான், வெளியே போலையா?
சீக்கிரமா போயிடுவாங்க. ஏங்க, நான் கேள்விப்பட்ட விஷயம் உண்மையா?
என்ன விஷயம் கேள்விப்பட்ட? ஆ?
நீங்க இருக்கிற இடத்துல ஒரே கலவரமா இருக்குன்னு நியூஸ்ல பார்த்தேன். எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
நீ எதுக்கும் பயப்படாம இருமா.
ம்.
பக்கத்துல தான் பிரச்சனை. நான் இருக்கிற இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
நான் சேஃபா தான் இருக்கேம்மா.
இருந்தாலும் எனக்கு பயமா இருக்குங்க. கொஞ்சம் சேஃபா இருங்க.
சரிம்மா, நீ பத்திரமா இரு, என்ன?
ம், சரிங்க.
அக்கா, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்ன விஷயம்க்கா?
அக்கா, உங்க வீட்டுக்காரர் வேலை பார்க்குற இடத்துக்கு பக்கத்துல தான் என் தம்பி வேலை பார்க்கறான்.
சரி.
அவன் வேலைக்கு சேர்ந்து 6 மாசம்தான் இருக்கும்.
ம்.
இப்ப அவன் இருக்கிற இடத்துல கலவரம் நடந்துட்டு இருக்குன்னு நியூஸ்ல பார்த்தேன். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அவனுக்கு போனும் போக மாட்டேங்குது. அதான் உங்ககிட்ட கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். அண்ணன் கிட்ட கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கக்கா.
நானும் விசாரிச்சேன்க்கா. பிரச்சனை ஒன்னும் இல்ல, சேஃபா தான் இருக்கேன்னு சொன்னாரு.
என் தம்பி போனே எடுக்க மாட்டேங்கிறானே.
பயப்படாதீங்கக்கா, ஒன்னும் ஆகாது. கட்டாயம் சேஃபா தான் இருப்பாங்க.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அங்க வேற நிறைய பேர் செத்துட்டு இருக்காங்க.
ஒன்னும் ஆகாதுக்கா. நான் அவர்கிட்ட பேசுறேன். உங்க தம்பி இருக்கிற இடம் எப்படி இருக்குன்னு கேட்டு சொல்றேன்.
கொஞ்சம் கேளுங்கக்கா.
நீ பயப்படாம போமா, நான் கேட்டு சொல்றேன்.
சரிக்கா.
ம்.
உன்னதான் பார்க்க வந்தேன் சுபி.
என்னையாக்கா?
ஆமாம்மா.
என்ன விஷயமாக்கா?
சுபி, ஜெபஸ்டின் எப்படி இருக்காப்ல?
நல்லா இருக்காங்கக்கா.
அங்க ஒரே கலவரம்னு கேள்விப்பட்டேனே, அதான் எப்படி இருக்காங்கன்னு கேட்க வந்தேன்.
நானும் பயந்து போய் ஃபோன் அடிச்சேன்க்கா. ஆனா அவங்க இருக்க இடத்துல பிரச்சனை இல்லையா?
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் சுபி.
ம்.
எதுக்கும் கொஞ்சம் கவனமா இருக்க சொல்லுமா.
ஆ சரிங்கக்கா.
சரி, நான் வரேன்.
ம்.
டேய், இப்பெல்லாம் எங்க பார்த்தாலும் ஒரே கலவரமும் வன்முறையும் அதிகமாயிடுச்சுடா. இருக்க இருக்க மோசமாயிட்டே இருக்கு.
ஆமாண்டா, அதுவும் வெளிநாட்டுல கேட்கவே வேணாம். இப்ப கூட பயங்கரமான கலவரம் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க நிறைய பேர் மாட்டிக்கிட்டு இருக்காங்கடா.
ஆமாடா, இங்க நம்ம ஊர்ல உள்ளவங்க கூட மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாண்டா, இந்த மேல தெரு ஜெபஸ்டின் அண்ணனும் 4வது தெருவுல இருக்கிற ஒருத்தரும் அங்கதான் வேலை பார்க்கறாங்க.
டேய் பாவம்டா, அவங்களுக்கு ஒன்னும் ஆகக்கூடாது.
குடும்பத்தை விட்டுட்டு வெளிநாட்டுல போய் உழைக்கிறவங்க நிலைமைய நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
எப்படி இருக்க சுபி?
நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க எப்படி இருக்கீங்க? பிரச்சனை ஒன்றும் இல்லையே?
பிரச்சனை தான் சுபி. இப்போ நாங்க இருக்கிற இடத்துலயும் கலவரம் வந்துருச்சு. இங்க இருக்கிறதுக்கே பயமா இருக்குமா.
என்னங்க சொல்றீங்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
எனக்கு என்ன பண்றதுனே தெரியலம்மா. எப்படி இதுல இருந்து வெளியே வரப்போறோன்னே தெரியல.
ஏங்க பயப்படாதீங்கங்க, ஒன்னும் ஆகாது.
இங்க நிலைமை ரொம்ப மோசமா இருக்குமா. எப்ப வேணாலும் நெட்வொர்க் கட் ஆகலாம்.
ஹலோ, ஏங்க? என்னங்க என்னங்க? அக்கா.
ஆ சுபி, வாமா, வாங்க, உட்காருமா, உட்காருங்க.
ம்.
என்னம்மா?
அக்கா, அவர் இருக்கிற இடத்துலயும் கலவரம் அதிகமாயிடுச்சாங்க்கா. எனக்கு என்ன பண்றதுனே தெரியலன்னு ஃபோன் பண்ணாரு.
பதட்டப்படாத சுபி, ஒன்னும் ஆகாது.
இல்லக்கா, அவரை காண்டாக்ட் பண்ண முடியல, நெட்வொர்க்கும் கிடைக்கல. அதான் ரொம்ப பயமா இருக்கு.
ஆமாக்கா. அக்கா, என் தம்பியும் அங்கதான்க்கா இருக்கான். அவனை தொடர்பு கொள்ளவே முடியல. அவனுக்கு ஏதாவது ஆயிருக்குமோன்னு எனக்கு பயமா இருக்குக்கா.
பயப்படாதீங்கம்மா, அவங்களுக்கு எதுவும் ஆயிருக்காது.
சுபி, பதட்டப்படாதம்மா. இந்த காரியத்துக்காக நான் ஆண்டவர்கிட்ட பிரேயர் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா கர்த்தர் கட்டாயம் நம்முடைய வாழ்க்கையில நன்மையை தான் செய்வாரு. எந்த சூழ்நிலைமையிலையும் கலங்கவே கூடாது. ஒரு முறை இயேசுவும் அவருடைய சீஷர்களும் படகுல பிரயாணம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பயங்கரமான காத்தடிக்குது, கடல் கொந்தளிக்குது, எல்லாரும் பயந்தாங்க.
ம்.
அவ்வளோதான், நம்ம வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு, இந்த கடல்லயே நம்ம செத்துற வேண்டியதுதான் அப்படிதான் எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா காற்றையும் கடலையும் அதற்ற இயேசுவ யாருமே நோக்கி பார்க்கல. இயேசு எழுந்திருச்சு நின்னு என்ன சொன்னார் தெரியுமா? தன்னுடைய சீஷர்களை பார்த்து ஏன் பயப்படுறீங்கன்னு கேட்டாரு. இதத்தான் இன்னைக்கு காலையில நான் பைபிள் வாசிக்கும் போது ஏசப்பா என்கிட்ட பேசினாரு. அத நான் உன்கிட்ட சொல்றேன். சுபி, கொந்தளிக்கிற காற்றையும் கடலையும் அதற்ற இயேசு நம்மோட இருக்கிறாருமா. அவர் இந்த சூழ்நிலை மேல உங்களை பார்த்து ஏன் பயப்படுறீங்கன்னு கேக்குறாரு. நாம செய்ய வேண்டியது பயத்தை விட்டுட்டு ஏசப்பாவை நோக்கி பார்க்கணும். இந்த சூழ்நிலைமைய அவர்தான் மாத்த முடியும். கொந்தளிக்கிற கடல் அடங்கும், பிரச்சனைகள் மாறும்.
ம்.
ஆண்டவர் சமாதானத்தை தருவாரு.
ம்.
நாம இப்ப ஜெபிப்போமா?
ம். ஹலோ, என்னங்க, எப்படிங்க இருக்கீங்க? உங்ககிட்ட பேச முடியாம நாங்க ரொம்ப துடிச்சு போயிட்டோங்க.
கவலைப்படாத சுபி, இங்க சூழ்நிலைமை அடியோட மாறி போயிடுச்சு. அது எப்படி ஆச்சுன்னே தெரியல. நாங்க இருக்கிற இடத்துல கலவரம் பெருசா வெடிக்கக்கூடிய நேரத்துல எப்படியோ போலீஸ் அந்த கலவரத்தை கண்ட்ரோல்குள்ள கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
நாங்க இப்போ சேஃபா இருக்கோமா. எங்களுக்கு இங்க எந்த பிரச்சனையும் இல்ல.
ம்.
நீ பயப்படாம இரு சுபி, நான் இங்க நல்லா இருக்கேன்.
அழாத சுபி, அதான் நான் நல்லா இருக்கேன்னு சொல்றேன்ல, எனக்கு ஒண்ணும் இல்லம்மா. அழாத சுபி.
நான் ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா? எனக்கு அவ்ளோ கஷ்டமா இருந்துச்சு. நமக்கு ஃபாரின் வேண்டாங்க, ஊருக்கே திரும்ப வந்துருங்க.
சரிம்மா, நான் ஊருக்கே திரும்ப வந்துடுறேன்.
ம்.
நான் நல்லா இருக்கேம்மா, எனக்கு ஒண்ணும் இல்லை. ஜான் கிட்ட சொல்லிடு என்ன, நீங்க யாரும் அங்க பயப்படக்கூடாது, ஓகே?
ம். ம். சரிங்க. ஏசப்பா, ரொம்ப நன்றிப்பா.
அக்கா, உண்மையிலேயே ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு புயல மாத்திட்டாருக்கா.
ம். ம்.
என் தம்பியும் என்கிட்ட போன் அடிச்சு பேசிட்டான். இப்பதான் போன உசுறு எனக்கு திரும்ப வந்திருக்கு.
எனக்கும் இப்பதான் நிம்மதியா இருக்கு. அவருடைய சத்தத்தை கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு சந்தோஷமாவே இருக்கு.
அக்கா, ஜோதி அக்காவை பார்த்துட்டு வந்துருவோமா?
ஆ, சரி.
ம்.